தமிழர்களின் பண்பாடும் பழமையும். அந்த காலத்து தமிழர்கள்லாம் ரொம்ப பண்பாடு உள்ளவங்க, ரொம்ப நுணுக்கமான அறிவு உள்ளவங்க. அதை சொல்கிறது ஒரு கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஊரில் ஒரு வாலிபன் இருந்தான். அவனுக்கு 27 வயசு தான் ஆச்சு. அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 7-8 மாதம் இருக்கும். ஒரு திடீர்னு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட்லாம் இறந்துட்டான். இது நடந்தது ஒரு 5, 6, 6, 7, 500 வருஷத்துக்கு முன்னால் உள்ள நடந்த கதை இதெல்லாம். ஆனால் அந்த காலத்து தமிழர்கள் எப்படி நடந்திருக்காங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் நான். அப்போ இப்போவும் சில கிராமம் அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இறந்தோடனே ஊரெல்லாம் வந்து அவனுக்காக அழுகுது. அது மனசு ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாரும். அப்போ அந்த அவனுடைய மனைவி கதறி துடிக்கிறா. அவளும் சின்ன வயசு. அப்போ ஒரு அம்மா, வயசான பாட்டியம்மா, அந்த கூட்டம், அந்த வெளியே கூட்டம் உட்காந்துருப்பாங்கல்ல துக்கத்துக்கு வந்தவங்க, அந்த இடத்துக்கு செம்பு கொண்டு வந்து அந்த அவங்க முன்னாடி <clears throat> அப்படிங்கிறா. உடனே எல்லாரும் அவளை பார்க்குறாங்க. உடனே 3 மல்லிகைப்படுத்தி ஒரு ஒரு பூவா அப்படியே அதை போடுறான் செம்பில் போட்டு ம் அப்படிங்கிறா. அப்படி எல்லாரும் தலையை அப்படியே ஆட்டுறாங்க. என்ன வச்சு எல்லாம் தலையை குனிஞ்சு அப்படியே மௌனமாக இருக்காங்க. அப்போ வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார் அந்த துக்கத்தை கேட்கறது, துக்கம் அனுசரிக்கிறதுக்காக. அவர் சொல்கிறார், என்ன இந்த பாட்டி வந்தாங்க, செம்பு நேரம் தண்ணி கொண்டு வந்தாங்க, 3 பூவை போட்டு வந்தாங்க, நீங்கள் எல்லாரும் ம் தலையாட்டுறீங்க, அவங்களும் தலையாட்டிட்டு உள்ளே போயிட்டாங்க. அப்போ நீங்கள் எல்லாரும் மௌனமாக தலையை குனிஞ்சிக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, அந்த ஊரில் பெரியவர், ஐயா வேற ஒன்றும் இல்லை, இந்த இறந்து போயிட்டான்னா அவன் சின்ன வயசு பையன், கல்யாணம் 7-8 மாதம் ஆகுது, அவன் மனைவி 3 மாதம் முழுகாமல் இருக்கா. இந்த அம்மா வந்து அவன் இறந்த உடனே 6-7 மாதம் கழிச்சு அவளுக்கு குழந்தை பிறக்கும். அப்போ ஊரில் உள்ளவங்க யாரும் அவளை தப்பாக பேசிடக்கூடாது, அவள் நடத்தத்தை கெட்ட அவள் சொல்லிடக்கூடாது, குழந்தை தப்பான முறை பிறந்துன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அவள் 3 மாசமாக இருக்காங்கிறதுக்காக அந்த செம்பு நிறைய தண்ணி வச்சு அந்த 3 பூவை போட்டு அதையும் மற்றவங்களுக்கு தெரிவிச்சுட்டு போகிறாங்க. இது நம்ம தமிழுடைய பண்பாடு, நம்ம கலாச்சாரம் இது. அதாவது செத்த வீட்டிலாம் கஷ்டம் தான் பேசுவாங்க, வேறு எதுவும் பேசுவாங்க, அட்ட அவ்வளோ தப்பாக அதெல்லாம் பேசாமல் இப்படி நுணுக்கமான முறையில் மனதோட பேசுகிற மொழியை தான் அந்த காலத்தில் நடந்துங்கிற சொல்கிற சின்ன சமூகம் இது. அதை வச்சு மற்றவங்களும் அப்போ தமிழ் எவ்வளோ பண்பாடு, அதாவது அதை புறம் பேசிக்கிட்டோ நக்கல் பண்ணிக்கிட்டோ இல்லை சோகமாகவோ சொல்லாமல் இவ்வளோ நுணுக்கமான அறிவால் மக்களுக்கு உணர்த்துனாங்கிற அறிவிக்கிற ஒரு சின்ன ஒரு சம்பவம் தான் இந்த சின்ன கதை.